வணக்கம். எமது பழைய கால நினைவுகளை மீட்டபடி யாழ்ப்பாணத்திலிருந்து புங்குடுதீவு நோக்கி பயணிப்போம். வாருங்கள் என்னுடன் இணைந்து.
நிகழ்வுக்கான ஓடங்களும் எம்மால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. வாருங்கள், அமருங்கள், உண்ணுங்கள். ரைம் ரெஸ்டாரண்ட், இலக்கம் 462, ஆஸ்பத்திரி வீதி, யாழ்ப்பாணம். தொலைபேசி இலக்கங்கள் 021 222 43 86.
மின்சார நிலைய வீதி, யாழ்ப்பாணம் மற்றும் லலிதா டெக்ஸ், இலக்கம் 56, நவீன சந்தை, யாழ்ப்பாணம். ஆண்களுக்கான ஜீன்ஸ், டி-ஷர்ட், சிறுவர் சிறுமிகளுக்கான ஆடை தெரிவுகள், பெண்களுக்கான.
நல்லா இருக்கா? That's good. இனிக்குதா? நோ? குளிருதா? குளுமையா இருக்கா? நோ? அவரு அவரு வாங்க, வாங்க. முருகமூர்த்தி பிள்ளையாரா?
அவ யூடியூப்ல அந்த ரேணுகா சமையலுக்கு போடுறது.
கடை இருக்குதுவா? எப்படி இருக்குது? குளிரா இருக்குதுவா?
குளிரையில் இன்னைக்கு இல்லை, சுடுது. போட்டோடுங்க. யாழ்ப்பாணம் பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் நியூ மார்க்கெட் அடியில் இருக்கிற அந்த பழக்கடைகளை தான் நாங்கள் இதில் வரிசையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லா வகையான ஆப்பிள், திராட்சை, எல்லா ஆரஞ்சு எல்லாம் வந்து கட்டி தொங்க விட்டு நல்லா அழகாக இருந்தது. அப்படியே நாங்கள் தொடர்ந்து ஆட்டோவிலையும் பஸ்ஸுலையும் பயணம் செய்த போது எடுக்கப்பட்ட காட்சிகளை தான் நான் இதில் தொகுத்திருக்கிறேன். இப்பொழுது நாங்கள் இப்படியே ஆட்டோவில் போய் அப்படி இந்த பழக்கடைகள் தாண்டி நாங்கள் இப்போ பண்ணையை நோக்கி இந்த போஸ்ட் ஆஃபீஸ் அடியால், யாழ்ப்பாணம் போஸ்ட் ஆஃபீஸ் அடியால் திரும்பி போய் கொண்டிருக்கிறோம்.
யாழ்ப்பாணத்து கருவாட்டு கடை.
நாங்கள் போனது
மன்னார் பண்ணைன்னு சொன்னா அங்கால அந்த இது கிட்ட இருக்குது, அந்த கேகேஸ் ரோட் பக்கமா.
கேட்க தான் வந்தது. அதுல இருந்து பக்கத்துல ஒரு கிலோமீட்டர் தான் வரும் டவுன்ல இருந்து.
மானிப்பாய் ரோட். இப்போ பண்ணை அடியால் இந்த கடலுக்கு நடுவால் போகிற ரோட்டு தான் எங்களோட புங்குடுதீவு போகிற ரோட். இந்த ரோட்டில் நாங்கள் போய் கொண்டு கேட்க இரண்டு பக்கம் கடற்கரைகளை காட்சிகளையும் பார்த்து கொண்டு போய் கொண்டிருந்தோம். அதில் வந்து இந்த கடலுக்குள்ளே வந்து இந்த குடி தண்ணீரை வந்து இரணைமடுவில் இருந்து கொண்டு வரேன்னு சொல்லி இதில் பைப்புகள் தாட்டு பல வருடங்களாக திட்டம் செயற்படுத்த முடியாமல் இருக்குது. அதுக்குள்ளே நிறைய பைப்புகள் தாட்டு வச்சிருக்கீங்கன்னா, ஆனால் அது இப்போ எல்லாம் துருப்பிடித்த நிலைக்கு வந்து விட்டது. அதை தான் நீங்கள் இந்த பக்கத்தில் பார்க்கக்கூடிய இருக்குது.
இது நேரா போனா ஆறாள்.
ஆனா 3 கிலோமீட்டர் தான் போறது. நாங்கள் இல்லாட்டி அவ்வளோ சுற்றி போனோம் வரேன்.
2 கிலோமீட்டர்.
அதில் இருந்த பாலத்தை உடைச்சிட்டாங்கன்னா இல்லை என்னது?
பாலம் இல்லை, பாலம் இல்லை.
அராலி சந்தியால் திரும்பி நாங்கள் இப்போ வங்களாடிக்கு போய் கொண்டிருக்கிறோம். கோதுமை கடை. வங்களாடி இதுல பழைய பஸ் டிப்போ இருந்ததல்ல, இப்போ வேற ஏதோ வைப்பாங்க.
அந்த மீன் சந்தை இருக்கு. இதுல போய் அந்த செட்டாக போட்டு தான் இருக்கிறாங்க எல்லாரும் போட்டு.
ஓ, இதாண்டி ஆக்கள் ஏத்துறது.
ஏற்றுறது.
இதுக்குள்ள இந்த கறியோட வந்து மீன் பிடிக்கிறாக்கெல்லாம் நிற்கும்.
வங்களாடி சந்தியால் திரும்பி அப்படியே வேலணத்துறை அடிக்கு வந்து வேலணத்துறையிலிருந்து முடிய திருப்பவும் எங்களை புங்குடுதீவு போகிற கடல் பாதை தொடங்குது. அதால் நாங்கள் இந்த புங்குடுதீவு துறையடிக்கு வந்து சேர்ந்துட்டோம். புங்குடுதீவு கமலாம்பிகை கனிஷ்ட மகா வித்தியாலயம். நாங்கள் ஆரம்பத்தில் கல்வி பயின்றதும் பின்னர் பாடசாலையிலேயே கற்பித்ததும் இன்னும் பல விதமான பசுமையான நினைவுகள் இந்த பாடசாலையை கண்டதும் நெஞ்சில் நிழலாடுகின்றது. கமலாம்பிகை மகாவித்தியாலயம் விளையாட்டரங்கு. பாடசாலையை தாண்டி போய்க்குள்ள இதில் இடையில் வந்து கண்ணகைபுரம் வளைவு வந்து பெரிய அளவிலே அது புங்குடுதீவில் அமைக்கப்பட்டுள்ளது. இதுவும் இப்போ புங்குடுதீவில் அடையாள சின்னங்கள் ஒன்றாக மாறியுள்ளது. வரும் உல்லாச பயணிகள், ஊர் மக்கள், வெளிநாட்டிலேருந்து போகிறவ எல்லாருமே இறங்கி நின்று அதை பார்த்து படம் எடுத்து போகிற ஒரு இடமாக இது இப்பொழுது தோற்றம் பெற்றுள்ளது. அப்படியே தொடர்ந்து பயணிக்கல நாங்கள் இங்கால புங்குடுதீவு மகா வித்தியாலயத்தை தாண்டி இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி போய்க்கல நாங்கள் அதில் ஒரு சில்லறை கடையில் இறங்கி குளிர்பானங்கள் அது வாங்கினாங்கள். அப்போ அந்த கடையையும் அதில் படம் எடுத்தேன் நான். மரவள்ளிக்கிழங்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான மரவள்ளிக்கிழங்கு, நல்லா கத்தரிக்காய் கிடக்கு பாருங்கோ. இந்த கொத்தமல்லி இவ்வளோ சின்ன இருக்கு, எங்கிட்ட வர்ற குண்டு குண்டா இருக்கிற குட்டியாக இருக்கு பேபி அதான் அங்கே வர்ற கொத்தமல்லியில் பேபி மாதிரி கிடக்கு.
மல்லி.
பூசணிக்காய். புங்குடுதீவு பகுதியில் கோடை காலத்தில் குடி தண்ணீர் கொஞ்சம் வறட்சியாக இருக்கிறபடியாக கிடைப்பது கஷ்டம். அந்த நேரம் மக்கள் வந்து பவுசரில் தண்ணி கொண்டு வந்து கொடுப்பவர்களிடம் தான் வாங்கி பாவனைக்கு பயன்படுத்தி கொள்வார்கள். அங்கே குடி தண்ணீர் வழங்கியிருந்த போது எடுக்கப்பட்ட காட்சியையும் இதில் தொகுத்துள்ளேன்.
நீ தான் தட்டுப்பாடு புங்குடுதீவு.
அதுதான் சொல்லுங்க, போட்டு விட்றோம்.
என்னது?
குடி தண்ணி தானே கொடுக்குறீங்க?
ஓ.
குடி தண்ணியில் இந்த பவுசர்களில் கொண்டு வந்து
தண்ணியே இல்லாப்பட்ட பாருங்க.
காணிகள் அடிச்செடுக்கணும்.
நீ இப்படி ஊற்றி ஊற்றி தான் இந்த.
தண்ணி கிடையாதும்மா, அப்படித்தான் தண்ணி கிடையாது.
மழை பெய்யுற நேரத்தில் கொஞ்சம் பரவாயில்ல நினைக்கிறேன்.
ஓ, மழை பெய்தா அந்த தரையில் இளங்கள் வழியே கிடக்கும். மழை இல்லாட்டி கோடைக்கு அடிக்கிறதான் குளிக்கிறதுக்கும் தரும்.
இல்லாட்டி குளிக்கிறது தண்ணி கஷ்டம்.
குளிக்கிறதுக்கு அங்கே குளம் படிக்காத வழியே தூர போ.
கிணறு தண்ணியில் உப்பா போயிடும்.
ஓ, அதுதான் கச்சல் கிணறு தண்ணி.
உடுப்பு துவைக்கிறதுகள் குளிக்கிறதுல கொஞ்சம்
ஓ, அதுதான் கதைச்சல். இந்த வேலணையை போகிறது உடுப்புகளை போகிற வேக்களில் கட்டி கண்டு கொண்டு போய் துவைச்சு கொண்டு வர.
கட்டி. இது சமைக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும்
ஓ, குடிக்கிறதுக்கு இந்த இதில் எடுத்தோமா இன்னட்டு குளிக்கலாம்.
குளிக்க.
அதுக்காக வேண்டி சமைக்கிறதுக்காக வேண்டி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதில் அதை முக்கியம்.
நன்றி, வணக்கம்.